ஆஸ்திரேலியா நாட்டில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதாவது குடியேற்றத்திற்கு எதிராக. தற்போது இந்த புலம்பெயர் தேசங்களில், முக்கியமாக இந்த யூரோப் நாடுகளில், சுவிஸ், லண்டன் இப்படி போன்று ஆஸ்திரேலியாலையும் போயிட்டு அகதி தஞ்சம் அல்லது அரசியல் தஞ்சம் கோருபவர்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் எந்தவித அனுமதியையும் வழங்கக்கூடாது. ஒரு சில காரணங்களை முன் வச்சு இவர்களை நாங்கள் உள்வாங்கிறதால இங்கே இருக்கிற ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஸுக்கு நிறைய பாதகமான சூழ்நிலை உருவாகுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறார்கள். அதாவது சரித்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆஸ்திரேலிய அரசாங்கம் இதை சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்க இவ்வாறான ஒரு நடைமுறை வந்து இனங்களுக்கு இடையிலான வெறுப்பொன்றை தோற்றுவிக்கிறது. அதே போல நாட்டவர்களுக்கு இடையிலான ஒரு முருகலையும் உருவாக்கக்கூடிய வகையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குதுன்னு சொல்லி ஆஸ்திரேலிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கருப்பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஸ்திரேலியாவில் குடியேற்றத்தை நிராகரிக்கணும். இனிமேல் வந்து இங்கே தஞ்சம் கோரி வார வேறு நாட்டவர்களுக்கு இங்கே தொழில் செய்த அனுமதிச்சாலும் அவர்களை இங்கே இருக்கிறதுக்கு வந்து அனுமதிக்கக்கூடாது. அது அகதியாகவோ அல்லது நிரந்தரமாகவோ குடியுரிமை வழங்கி இருப்பதற்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த போராட்டத்தில் நிறைய விடயங்களை வந்து எதிர்வினை கருத்தாக முன் வச்சு இந்த போராட்டத்தை நடத்திருக்காங்க. அதாவது இந்த ஆஸ்திரேலிய அரசாங்கம் இவ்வாறு குடியேற்ற வெவ்வேறு நாட்டவர்களை வந்து குடியேற அனுமதிக்கிற காரணமாக இங்கே கலாச்சார சீர்கேடு இடம்பெறதோடு பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்பு அற்று போதல் அல்லது வீட்டு வாடகைகள் அதிகரிக்கிறது, இருப்பிடம் கேள்விக்குறியாகிறது போன்ற நிலைமைகள் வந்து தற்போது ஆஸ்திரேலியாவில் அதிகரித்து கொண்டிருக்கிறதாகவும், இதற்கு முற்றுமுழு காரணம் வந்து ஆஸ்திரேலிய அரசாங்கமே தான். அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் குடியேற்றவாசிகளை எதிர்த்து, அதாவது குடியேற்ற திட்டத்தை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் வந்து பங்கெடுத்திருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் வந்து முக்கியமாக அவங்களோட கருப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி ஆஸ்திரேலியாவின் கலாச்சாரம், பொருளாதாரம் மற்றும் சமூக அமைப்பை பாதுகாப்பது என்ற நோக்கத்துடன் இந்த போராட்டத்தில் குடியேற்ற அதிகரிப்பு, அதனால் வீட்டு விலைவாசிகள் உயர்வடையுது, வீடு இருக்கிறதுக்கு வீடு இல்லாத ஒரு நிலை உருவாகுது அங்கத்தைய சிட்டிசன்ஸுக்கு. அதே விட மருத்துவ சேவைகளில் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால தங்களுக்கு அந்த மருத்துவ சேவைகளை வந்து உரிய நேரங்களில் சரியான முறைகளில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதை விட வேலை வாய்ப்புகள், அதாவது பிரதேசங்கள் அந்த பிற நாட்டவர்களுக்கு இங்கே முன்னுரிமை கொடுக்கப்படுறதால வேலை வாய்ப்புகளோ சரி அரச உதவிகளோ சரி அதிக அளவில் கொடுக்கப்படுறது காரணமாக சொந்த நாட்டுக்காரர்கள் வந்து கவனிக்கப்படலை என்றது வந்து அவங்களோட மனதில் வந்து ஒரு வருத்தமாக உருவாயிருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போராட்டத்தில் வந்து அவர்கள் முக்கியமாக இந்தியர்களை குறி வச்சு, அதாவது ஒரு நாட்டவரை சுட்டி காட்டி இவர்களால் தான் எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் வாழ்க்கையை எங்களோட வாழ்வாதாரத்தை இழந்திருக்க மாட்டேங்கல, இதை வந்து ஆஸ்திரேலிய அரசாங்கம் உற்று கவனிச்சிருக்குது. இதனால தான் ஆஸ்திரேலிய அரசாங்கமும் இந்த சமூக ஆய்வாளர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு நாட்டவர்களுக்கு இடையிலான ஒரு முருகல் மனப்பாங்கு உருவாக்குறதோட வந்து இன ரீதியான ஒரு அந்த வெறுப்பையும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினூடாக வெளிப்படுத்தியிருக்கார்கள் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஆஸ்திரேலியா சரித்திரத்தில் ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்குது. அதுவும் இது ஆஸ்திரேலியாவில் மட்டுமில்லை, இனி எல்லா நாடுகள்லையும் உண்மைக்குமே இந்த France, Canada, UK, Swiss, Netherlands, Finland, Italy, Romania, இப்படி எல்லா நாடும் யூரோப் நாடுகளையும் தாண்டி மற்ற மற்ற நாடுகள் எல்லா நாடுகளும் எதிர்வரும் காலங்களில் இந்த சூழ்நிலை உருவாகும். ஏன் காலப்போக்கில் எல்லா பெரிய நாடுகளுக்கும் எல்லாரும் வர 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 அங்கத்தை அரசாங்கமும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அங்கீகாரத்தை கொடுத்து கொடுத்து வைக்கல அந்த நாட்டவனுக்கு தான் பிரச்சனை உருவாகும். ஏன் வாரவன் வந்து உண்மைக்குமே சொல்ல போனால் 90% ஆட்கள் வேலை வெட்டி செய்யறதில்லை. எல்லாரும் இந்த நாட்டுக்குள்ள பிரச்சனை செய்கிறதும் அதோட அரசாங்கத்தோட வருமானத்தை வாங்கி கொண்டு குந்தி இருக்கிறது தான் வேலை. குந்தி இருக்கிற மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறது. ஸோ அவர்களை இப்போ அரசாங்கம் கலைக்க நினைக்கிறது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லா நாட்டு மக்களும், அதாவது அந்தந்த நாட்டுக்குரிய மக்கள் இப்படியான ஒரு எதிர்ப்பு போராட்டத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை எதிர்வரும் காலங்களில் எல்லா நாட்டிலையும் உருவாகும். ஸோ அது ஆஸ்திரேலியர்கள் முந்தி கொண்டார்கள். மற்ற நாடுகளில் நடக்காம இல்லை, ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு பாரதூரமாக பார்க்கப்படுற ஒரு முக்கிய விஷயமாக இருக்குது ஆஸ்திரேலியாவில். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன, எப்படியான ஒரு சட்டத்தை பின்னால் வந்து எப்படியான ஒரு சட்டத்தை உருவாக்க வைக்க போகுது, அல்லது இமிக்ரேஷன்ஸ், அதாவது மிக்ரண்ட், அதாவது புலம்பெயர்வோருக்கு வந்து எவ்வாறான ஒரு பிரச்சனையை இது கொண்டு போகிறோம்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதே மாதிரி மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம்.